மழைக்காலங்கள்ல இந்த மாதிரி மின்கம்பங்கள் சேதமடைந்திருந்தாலோ அல்லது மரங்கள் இந்த மாதிரி ஆபத்தான நிலையில் இருந்தாலோ அல்லது மழைநீர் வடிகால்கள் சரிவர தூர் வாரப்படாமல் இருந்தாலோ தெருவிளக்குகள் எரியாமல் இருந்தாலோ உடனடியா இது எல்லாத்தையும் பத்தி நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணணுமே, இல்லைன்னா இந்த மழை காலத்துல இது ஒரு மிகப்பெரிய ஆபத்தெல்லாம் ஏற்படுத்தும் அப்படின்னு நமக்கு தோணும். ஆனா பெஞ்சிட்டு இருக்கிற மழையை பார்த்துட்டு எங்க போய் அலைஞ்சு காத்து கிடந்து கம்ப்ளைண்ட் பண்ண அப்படின்னு வீட்டிலேயே உட்கார்ந்துக்கிடுவோம். இதுதான் பாத்தீங்கன்னா நிதர்சனமான உண்மை. இப்போ இந்த வீடியோவில் மழைக்காலங்கள்ல உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு எங்கேயுமே அலையாம யாரோட உதவியும் இல்லாம நீங்களே வீட்டுல உட்காந்துக்கிட்டு எப்படி கம்ப்ளைண்ட் பண்றது அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல பாத்துடலாம். இந்த ஆப்பை பயன்படுத்தி நீங்க கம்ப்ளைண்ட் மட்டும் இல்ல, உங்க ஊர்ல எப்ப மழை பெய்யும் அப்படிங்கறதையும் பாத்துடலாம். இது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல உள்ள எல்லா அணைகளுடைய நீர்மட்டத்தையும் நீங்க பாத்துக்கலாம். அது மட்டும் இல்ல, நியூஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா எப்பா சென்னைக்கு ரெட் அலர்ட்டுப்பா, எப்பா விருதுநகருக்கு ஆரஞ்சு அலர்ட்டுப்பா, இந்த மாதிரி சொல்றதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். இந்த மாதிரி எந்த ஊருக்கு எந்த அலர்ட் இருக்குது அப்படிங்கறதையுமே நீங்க இந்த ஆப்ல பாத்துக்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் நீங்க எப்படி கம்ப்ளைண்ட் பண்றது அப்படிங்கறத பாத்துடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த ஆப்புக்குள்ள போயிட்டு பேரிடர் சம்பந்தமான புகார் பதிவு அப்படிங்கறத தொட்டுருங்க. அதுக்கப்புறம் உங்க பேரு உங்க போன் நம்பரை கொடுத்துட்டு புகார் வகை அப்படிங்கிற இடத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு மழைக்காலங்களில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த பன்னெண்டு பிரச்சனைகள்ல ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை செலக்ட் பண்ணிட்டு புகார் துணை வகை அப்படிங்கிற இடத்துல அது என்ன துணை வகை அப்படிங்கறத செலக்ட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் அந்த புகாரை பத்தின கூடுதல் விவரம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை இதுல எழுதிட்டு உங்ககிட்ட அந்த புகாருக்கு சம்பந்தப்பட்ட புகைப்படம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அந்த புகைப்படத்தையும் அப்லோட் பண்ணிட்டு சமர்ப்பிக்கவும் அப்படிங்கறத தொட்டுருங்க. இப்போ நீங்க கொடுத்த இந்த புகாரோட நிலையை தெரிஞ்சுக்கிட்டோம்னா மேல இருக்கிற நிலையை அறிய அப்படிங்கறத தொட்டு தெரிஞ்சுக்கிடலாம். இந்த ஆப்பை பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் தான் நடத்துது. இந்த ஆப்போட பேரு T N alert. அதனால மக்களாகிய நாம என்ன கம்ப்ளைண்ட் பண்ணாலும் நடக்க வாப்பா போகுது அப்படின்னு கம்ப்ளைண்டே பண்ணாம இருக்கிறதுக்கு பதிலா இந்த எளிமையான ஆப்பை பயன்படுத்தி நாம எல்லாரும் கம்ப்ளைண்ட் தான் பண்ணி பார்ப்போமே என்னதான் நடக்குன்னு.